என் இனிய உலக தமிழ் மக்களை, நாணயங்கள் மற்றும் பணத்தாள்கள் பற்றிய தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள Indian Hobby Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, 2 ரூபாயில அதிக மதிப்புமிக்க ஆரியப்பட்டா சேட்டலைட் பணத்தாளை பத்தி தாங்க பார்க்க போறோம். இது போன்ற நாணயங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நிச்சயமா இந்த காணொலியை வந்து பாருங்க. ஏன்னா இந்த காணொலியில நிறைய வகையான தகவல்கள், இந்த பணத்தாள்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தகவல்கள் சொல்ல போறோம். இங்க இருக்கக்கூடிய இந்த 2 ரூபாய் நாணயங்கள்ல ஆர்.என். மல்கோத்ரா அவர்கள் கைப்பற்றிருக்காங்க. இந்த ஆர்.என். மல்கோத்ராங்கிறவர் ஆர்பிஐயோட 17வது கவர்னராக பணியாற்றினாங்க. இவரோட பதவி காலம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 4 பிப்ரவரி 1985 இருந்து 22 டிசம்பர் 1990 வரைக்கும் ஆர்பிஐ கவர்னராக இருந்தாங்க. இந்த மாடல்கள் மட்டும் இல்லாம 2005ற்கு முன்னாடி அச்சடிக்கப்பட்ட எல்லா வகையான பணத்தாள்களும் 2014 பாதிக்கப்புறம் இந்திய அரசு எல்லா அறிவித்து திரும்பி வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இது போன்ற பணத்தாள்களை நிறைய நபர்கள் பெரிய லெவலில் தேடினாங்க. அதனால இதோட மதிப்புகளும் வந்து பெரிய லெவலில் கூடிச்சுங்க. இதுதாங்க இந்த பணத்தாளோட முன்பக்கம். இந்த முன்பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா எப்படி நாணயங்களோட முன்பக்கம்ங்கிறது இதுதாங்கிறத கண்டுபிடிக்கிறோமோ அதே போலதான் பணத்தாள்களையும் முன்பக்கம் நம்ம பாக்குறோங்க. அதாவது இந்த அசோக எம்பளம் எந்த பக்கம் இருக்கோ அதுதாங்க பணத்தாளோட முன்பக்கம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா மகாத்மா காந்தி பக்கம் முன்பக்கம் மாறிடுச்சு. 1996க்கு அப்புறம் இந்த சேஞ்சஸ் வந்து நடந்துங்க. இப்போ இந்த பணத்தாள்கள் 1996க்கு முன்னாடி தான், அதனாலதான் இந்த மாதிரி இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுல அசோக எம்பளம் வந்து வலதுபுறத்துல நடுவுல இருக்கு. அதற்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஆர்பிஐ லோகோ இருக்குங்க. அப்படியே அதுக்கு இடதுபுறத்துல வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல்ல ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு இருக்கு. அதற்கும் இடதுபுறத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த பண மதிப்பான 2ங்கிறது இருக்குங்க. அதற்கும் கீழே வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் மார்க் ஏரியா இருக்கு. இந்த வாட்டர் மார்க் ஏரியாவை ஒட்டி வந்து பாத்தீங்கன்னா மொழி பலகை இருக்குங்க. அதெல்லாம் லாங்குவேஜ் பேனர்னு ஆங்கிலத்துல வந்து சொல்லுவோம். இந்த மொழி பலகையில வந்து பாத்தீங்கன்னா 13 மொழிகள் வந்து இடம் பிடித்திருக்கோங்க. அதே போல இந்த பணத்தாளரோட நடுப்பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ஆர்பிஐ கவர்னர் சைன் வந்து இருக்கும். ஹிந்தி மற்றும் இங்கிலீஷ்ல வந்து இருக்குங்க. அதே போல சீரியல் நம்பர் வந்து கீழே இருக்குங்க. இதே பணத்தாளர்களோட பின்பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பணத்தாளர்களோட வரலாறுகள் மட்டும் இல்லாம நம்ம இந்தியாவோட மிகவும் சிறப்பான வரலாறுகளே இருக்குன்னு சொல்லலாங்க. நம்ம இந்தியாவை பத்தி இப்ப பெரிய லெவல்ல பேசப்படுறது இந்த சந்திராயன் வந்து சொல்லலாங்க. இன்னைக்கு எண்ணற்ற வகையான செயற்கைக்கோளை வெற்றிகரமா அனுப்புற நம்ம இந்தியா வந்து ஆரம்ப காலகட்டங்கள்ல இந்த செயற்கைக்கோளை அனுப்புறதுல நிறைய வகையான பிரச்சனைகளை வந்து சந்தித்து தாங்க பெரிய லெவல்ல சாதனையாளர்களா மாறி இருக்கோம். அப்படி நம்மளோட முதல் செயற்கைக்கோளானது ஆரியப்பட்டா செயற்கைக்கோளானது ரஷ்யா பக்கத்துல இருக்கக்கூடிய சோவியத் யூனியன்ல இருந்து ஏப்ரல் 19 1975 வந்து அனுப்புனவங்க. அதை மையப்படுத்தி தான் இந்த பணத்தாளர்களானது அச்சடிக்கப்பட்டிருக்கு. இப்படி இந்திய பணத்தாள்கள்ல ஒவ்வொரு பணத்தாள்களுக்கு பின்னாடி எண்ணற்ற வகையான வரலாறுகள் இருந்துகிட்டு தாங்க இருக்கு. இந்த பணத்தாள்களுக்கு முன்னாடி மாடல் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த முழு புலி இருக்கக்கூடிய பணத்தாள் தாங்க இதற்கு முன்னாடி மாடல். சொல்லப்போனா இந்த ஆரியப்பட்டா சேட்டலைட் மாடல் தாங்க இந்தியாவில வெளியிடப்பட்டக்கூடிய கடைசி 2 ரூபாய் பணத்தாள்கள்னு வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் 2 ரூபாய் பணத்தாள்களே வந்து அச்சடிக்கலைங்க.
பொதுவாக பணத்தாள்களில் அந்த ஃபேன்சி நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமாக வந்து பார்க்கப்படுதுங்க. ஏன்னா நிறைய நபர்கள் இதை வந்து ஒரு அதிர்ஷ்டமான எண்களை வந்து பார்த்து பெரிய லெவலில் கலெக்ட் பண்ணுறாங்க. அதனாலேயே இந்த பணத்தாள்களுக்கு ஒரு டிமாண்ட் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 786 786ன்னு டபுள், அதாவது அந்த 6 எண்களில் முதல் 3 எண்களும் 786, ரெண்டாவது 3 எண்களும் வந்து பார்த்தீங்கன்னா 786ன்னு இருந்துச்சுன்னா அதெல்லாம் மிகப்பெரிய லெவலில் அதிர்ஷ்டமாக வந்து பார்க்குறாங்க. அதனாலேயே இந்த பணத்தாள்களுக்கு மிகப்பெரிய லெவலில் டிமாண்ட் இருக்குன்னு வந்து சொல்லலாங்க. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹை வேல்யூ ஃபேன்சி நம்பர்னு வந்து சொல்லுவாங்க. ஃபேன்சி நம்பர்கள்லேயே நிறைய வகையான கேட்டகரி இருக்குங்க. அதாவது லோ வேல்யூ ஃபேன்சி நம்பர் இருக்குது, ஹை வேல்யூ ஃபேன்சி நம்பரும் இருக்குது, டிமாண்டான ஃபேன்சி நம்பர் இருக்குது, இப்படி நிறைய வகையான கேட்டகரிஸ் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹை வேல்யூ ஃபேன்சி நம்பருங்க. அதாவது இந்த மாதிரி பணத்தாள்களுக்கு மிகப்பெரிய லெவலில் மதிப்பு இருக்குது. பொதுவாக இந்த ஃபேன்சி நம்பர்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வகையான வேல்யூ வந்து தேர்ந்தாகுங்க. அதாவது எப்படி வேல்யூ தேர்ந்தாகும்னா அந்த பணத்தாள்கள் எந்த லெவலுக்கு பழமையாக இருக்குது, அதே போல் எந்த மாதிரி கவர்னர் சைன் பண்ணியிருக்காங்க, அந்த கவர்னர்கள் வந்து எத்தனை காலகட்டங்கள் வந்து அந்த ஆர்பிஐ கவர்னராக இருந்தாங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்து தாங்க இந்த பணத்தாள்களோட வேல்யூ வந்து நிர்ணயிக்கப்படுது. அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த 786 786ங்கிற பணத்தாள்கள் வந்து பாம்பே ஆக்ஷன்ங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் வந்து விற்பனை செய்யப்பட்டதுங்க. 8000 ரூபாயில இருந்து 10,000 ரூபாய்க்கு வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு 8000 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆயிருக்கு. அதற்கான ஆதாரங்கள் கீழே இருக்கு, பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஆர்.என். மல்கோத்ராங்கிறவர் 5 ஆண்டுகள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ கவர்னராக இருக்காருங்க. இதே வந்து அமிதாவ் கோஷ்னு ஒரு ஆர்பிஐ கவர்னர் இருந்தார். அவர் வெறும் 20 நாள்ல ஆர்பிஐ கவர்னராக இருந்தாருங்க. அவர் காலகட்டத்தில் இந்த 786 786ங்கிற மாதிரி பணத்தாள்கள்லாம் வந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 30,000 ரூபாய்க்கு மேலே கூட வந்து விற்பனையாகும். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவர்னர்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த வருஷத்துக்கு, அதாவது எந்த அளவுக்கு பழமையா இருக்குங்கிறத மையப்படுத்தி தான் வந்து இந்த விலைகள் வந்து நிர்ணயிக்கப்படுதுங்க. பொதுவாக இது போன்ற பணத்தாள்களை கடத்த அந்த கிளாசிக்கல் நியூமிஸ்மேட்டிக் கேலரி, பாம்பே ஆக்ஷன் போன்ற தளங்கள் மூலம் வந்து நீங்கள் விற்பனை செய்யலாம். இந்த காணொலி பிடித்திருந்த மறக்காம லைக் பண்ணுங்க. இது போல காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியோ உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.